Hi all, welcome to my channel. It's Tuesday morning, new episode of my life. இங்கே செவ்வாய்க்கிழமை நம்மளோட வேல் பூஜை ப்ளஸ் வந்து வெத்தலை தீபம் பார்க்கலாம். அது கூட இந்த வாரமும் கடன் பிரச்சனை தீர எளிய வழிபாடு பார்ட் 2 நம்ம பார்க்கலாம், சரிங்களா? நான் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம கடன் பிரச்சனை தீராத மன உளைச்சல், மன கஷ்டம் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அதை தீர்க்கிறதுக்கு என்ன வழிபாடுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இல்லை பிடிக்கலன்றவங்க தாராளமாக வீடியோவை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எது பிடிக்கல அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. செவ்வாய்க்கிழமை சாப்பாடு பார்த்திங்க அப்படின்னா அன்றைக்கி வந்து சாம்பார் வச்சு உருளைக்கிழங்கு, சோயா பயிறு கூட்டு மாதிரி வச்சு, அதுக்கப்புறம் அவரைக்காய் கேரட் பொரியல், திரும்ப அம்மா மாங்காய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ வந்து மாங்காய் ஊறுகாய் போட்டாச்சு. இது பார்த்திங்கன்னா மோர் வழக்கம் போல் தான் நான் பாதாம் பிசின் கலந்து குடிச்சிட்ருக்கேன். நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருப்பேன், வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, அது குடிக்க போய் தான் எனக்கு வந்துட்டு அந்த வெள்ளைப்படுதல் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஏன்னா எனக்குலாம் ரொம்பவே வெள்ளைப்படும். ஸோ இப்போ வந்து அது குறைஞ்சிருக்கு. இது ட்ரை பண்ணி பாருங்கள். இது மோர் முடியாது அப்படின்றவங்க பாலில் காய்ச்சி நாட்டு சக்கரை போட்டு பாதாம் பிசின் கலந்து குடிங்க. அது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஸோ அந்த வெள்ளைப்படுறதுக்கும் வந்துட்டு ஹெல்ப் பண்ணும். அது ரொம்ப நல்லது, குளிர்ச்சியும் கூட. என் பாடி ஹீட் இல்லையா ஆல்சோ. ஸோ அதனால் வந்து நான் இதை வந்து நான் டெய்லி எடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் லிமிட்டாக எடுத்துக்கிட்டால் எல்லாமே கரெக்டாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க. நம்ம டெய்லி அந்த ஒரு கொஞ்சம் அளவு, அந்த ஒரு சிட்டிகைன்னு சொல்லுவாங்களே, அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம், அதுவே போதும். இல்லை எனக்கு இந்த வீடியோ புதுசாக பார்க்குறவங்க யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா இது ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது போக பார்த்திங்கன்னா இந்த வாரம் வேல் அபிஷேகத்துக்கு வந்து என்னென்ன 5 பொருள் வச்சு நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா சந்தனம், பன்னீர், தேன், பால், தயிர் இந்த 5 வச்சு நான் பண்ணியிருக்கேன். நான் இப்போ வந்து மகா சந்த கந்த சஷ்டி விரதம் இப்போ எல்லாருமே இருந்துட்டு இருக்காங்க. நானும் இருக்கணும்னு நினச்சேன். பட் வந்து எனக்கு முடியல, ஹெல்த் இஷ்யூ இருக்கிறதுனால 48 நாள், அதாவது ஒரு மண்டலம் இருக்கணும்னு சொல்லுவாங்க. இப்போ ஆரம்பித்து கரெக்டாக அந்த சஷ்டி முடிகிறப்போ அப்போ இருக்க முடியுன்றவங்க இருக்கலாம். இல்லை அப்படின்னா சஷ்டி அன்னைக்கு அந்த 7 நாள், அந்த 7 நாளுமே முழு விரதம் இருந்துக்கலாம். அந்த 7 நாள் மட்டும் விரதம் இருந்தால் அதுவும் நல்ல பலன் கிடைக்கும். நான் இப்போ ஒரு 3 வருஷமாக 4 வருஷமாக தான் நான் வந்து சஷ்டி விரதம் எடுத்துகிட்டு இருக்கேன். அம்மா வந்து அப்போ இருந்து இருந்துட்டு தான் இருக்காங்க. நான் வந்து இப்போ தான் இருந்துகிட்ருக்கேன் நான். ஸோ அதனால் வந்துட்டு இந்த வருஷம் 7 நாள் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி வெறும் மிளகு தண்ணி அந்த மட்டும் எடுத்து விரதம் இருப்பாங்க. சில பேர் சாப்பிடுவாங்க. அது ஏன்னா அவங்க ஹெல்த்தை பொறுத்து தான் நம்மளுக்கு தெரியும். எனக்கு வந்து சாப்பிடாம இருக்க முடியாது. ஸோ நான் என்ன பண்ணிப்பேன் அப்படின்னா ஒரு வேளை மட்டும் சாப்பிட்டுப்பேன். இது பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக பால் அபிஷேகம் வேலுக்கு பண்ணிவிட்டு, எப்போவுமே நான் எல்லாத்தையும் அபிஷேகம் பண்ணிவிட்டு கால் படாத இடத்துலையோ இல்லை சிங்கில், மேக்ஸிமம் சிங்கில் இல்லைன்னா செடியில் ஊற்றிடுவேன். இது பார்த்திங்கன்னா இந்த 2 வாரமாக நான் வந்துட்டு பால் அபிஷேகம் பண்ணிட்டு அந்த பாலை நான் குடிச்சிட்டு தான் இருக்கேன். சரி, நம்ம கோயிலுக்குலாம் போனால் வேலுக்கு அபிஷேகம் பண்ணால் அந்த பால் குடிப்போம்ல, அது மாதிரி தான் எனக்கு ஃபஸ்ட்டு தெரியல. அப்புறம் சரி பண்ணி தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ இந்த 2 வாரமாக பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு நான் வந்து குடிச்சிக்கிட்டு தான் இருக்கேன். பால் அபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் ஏன்னா நம்ம வேலுக்கு அபிஷேகம் பண்ணாத நம்மளுக்கு போனால் ரொம்ப நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலெல்லாம் நம்ம அப்படி தான் வாங்கி குடிக்கிறோம். அதனால் நானும் வீட்டில் வந்துட்டு இப்போ 2 வாரமாக குடிச்சிட்ருக்கேன். அப்புறம் வழக்கம் போல் என்னோடய வெத்தலை தீபமும் நான் போட்டுட்டேன். என்ன பரிகாரம்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு விநாயகருக்கு நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள், அது வந்து ரொம்ப நல்லது கடன் பிரச்சனை தீர்றதுக்கு. அதிலே மெயினாக அந்த சாணம் இருக்குல்ல, பசுமாட்டு சாணம், அந்த சாணம் கிடச்சிச்சு அப்படின்னா அதில் டெய்லியும் பிள்ளையாரை செஞ்சு வழிபடுங்க, சரிங்களா? அப்புறம் வந்துட்டு அந்த கந்த சஷ்டி விரதம் நான் சொல்லிகிட்டு இருந்தேன்ல, அது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால் முடிஞ்சு அந்த மாதிரி பண்ணலாம், இல்லைன்னா ஒரு வாரம் பண்ணலாம். நான் வந்துட்டு ஒரு வாரம் தான் பண்ணுவேன். டெய்லி நான் அது வந்து ஒரு மினி vlog மாதிரி எடுத்து நான் உங்களுக்கு போடுறேன், நீங்கள் பாருங்கள், சரிங்களா? நான் எப்படி விரதம் இருக்கிறேன், என்ன மாதிரி சாப்பாடு சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. பியூர் வெஜ் தான் இருக்கணும். அந்த ஒரு வாரமாக நான்வெஜ்ஜில் எதுவுமே சாப்பிடக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடன் பிரச்சனைக்கு நீங்கள் பிள்ளையாரை வழிபடுங்க. ஏன்னா பிள்ளையாருக்கு வந்துட்டு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, பிள்ளையாரை மட்டும்தான் சனீஸ்வரர் வந்து பிடிக்காம இருந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எங்கள் அம்மாவை சொல்லுவாங்க, பிள்ளையாருக்கு தான் சனீஸ்வரர் பிடிக்கல, மற்ற எல்லாத்தையுமே சனீஸ்வரர் பிடிச்சி ஆட்டி வைப்பார். அந்த 7.5 வருஷம் 2.5 வருஷம் அஷ்டம சனி 7.5 சனின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி பிள்ளையாரை நம்ம கும்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ நல்லது. டெய்லி 108 போற்றி சொல்லி நீங்கள் எருக்கம்பூவோ இல்லை வந்துட்டு அருகம்புல் கிடச்சா அது எப்படின்னா சும்மா உதிரி பூ, இந்த மாதிரி செவ்வந்தி பூ உதிரிய பூவை கூட ஆக்கி 108 பிள்ளையார் போற்றி சொல்லி நீங்கள் வந்துட்டு பண்ணுங்கள். அப்படியே இல்லைன்னா ரொம்ப சிம்பிளான மந்திரம் இருக்குது, ஓம் கம் கணபதியே நமக அப்படின்னு சொல்லிட்டு கூட அர்ச்சனை பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா வேல் பூஜையோட முடிவுக்கு வந்திருக்கு. இன்றைக்கி வந்து நெய்வேத்தியமாக நான் வந்துட்டு பச்சை பயிர் தான் அவிச்சு வச்சுருந்தேன். ஸோ அதே நைவேத்தியமாக வச்சு சாமி கும்பிட்டாச்சு. அடுத்த வாரம் பார்த்திங்கன்னா செவ்வாய் புதன். ஸோ வந்து உங்களுக்கு 2 நாள் vlog சேர்த்து வரும். ஏன்னா அடுத்த வாரமாக அதுக்கு அடுத்த வாரமும் நினைக்கிறேன், சரி ஞாபகம் இல்லை, மறந்துருச்சு. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்துட்டு வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா டெய்லி விநாயகருக்கு வீட்டில் பாலை காய்ச்சி வச்சு அந்த சாணம் பிள்ளையாரை வச்சு சாமி கும்பிடுங்க, 108 போற்றி சொல்லி, சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு நாய் நீங்கள் ரோட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அது நாய்க்கு வந்து நீங்கள் சாப்பாடு ஒரு பெரிய சாப்பாடு ஒன்றும் இல்லைங்க, பிஸ்கட் பேக்கெட் வாங்கி கூட நம்மளால் வேணால் நாய்க்கு சாப்பாடு போட்டால் அவ்வளோ நல்லது. காலபைரவருக்கு சாப்பாடு கொடுக்குறன்றது. ஏன்னா என் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க அதை நான் பண்ணேன், நல்லா இருந்துச்சு, இப்போ நாங்கள் விட்டுட்டோம், பண்ணுறதுல ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு என் கூட வேலை பார்த்த ஒரு பொண்ணு சொன்னாங்க. அதான் சொன்னேன், நானுமே முதல்ல கொடுப்பேன். முடிஞ்சால் நீங்கள் வந்து நாய்க்கு வந்து ஒரு பிஸ்கட் பேக்கெட்டை வாங்கி கூட கொடுங்க. இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். ஏன்னா இது ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். விநாயகருக்கு கும்பிட்றது, வீட்டில் நாய்க்கு சாப்பாடை வாங்கி கொடுங்க. அடுத்த வாரம் வேறு எளிமையான பரிகாரத்தோடு நான் வந்துட்டு அடுத்த வீடியோ போடுறேன். வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இது வரைக்கும் என் வீடியோ பார்த்து சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. அண்ட் thanks for வாட்சிங். உங்களுக்கு என் வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த கந்தன் அலங்காரம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நீங்கள் முருகருக்கு என்ன பேர் வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள்.